Hey guys, இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டு dash Toyota Hiace Dolphin van பார்த்தீங்க சொன்னால் L H one one three model van இலங்கையில் கம்போல என்ற இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. ஆட்டோ கியர் வசதி, லாங் மாடல். இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் எத்தனாம் ஆண்டு வந்தது, எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க, அப்புறம் இதில் என்னென்ன வசதிகள் இருக்குது, ப்ரைஸ் எல்லாம் அவ்வளோ ஜாஸ்தியாக சொல்லலை. வீடியோ லாஸ்ட்டில் நான் ப்ரைஸ் சொல்கிறேன், உங்களை ஓகேன்னு சொன்னால் பாருங்கள். இந்த வேனுக்கு லீசிங் வசதி எல்லாம் செய்யலாமா என்று சொல்லிடலாம். ஃபுல் டீட்டெயில்ஸை நம்ம இந்த சேனலில் பார்க்க போகிறோம், இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை பண்ணிவிட்டு வாங்க. இந்த Toyota Hiace Dolphin L H one one த்ரீயை பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. வேனில் இருக்கிற எல்லா பார்ட்ஸுமே உங்களுக்கு ஃபோட்டோ பிடிச்சே போட்டிருக்குது என்ன சொன்னால் அவ்வளோ கிளியராக நீங்கள் பார்க்கணுமென்றக்காக தான். ஓகே, இந்த வேன் கரெக்டாக என்ன மாடலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்ஹெச் ஒன் ஒன் த்ரீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. நைன்டீன் நைன்டி ஃபோர் மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு nineteen ninety seven first registration இது செய்யப்பட்டது. இது ஆட்டோ கியர் வசதி இதில் இருக்குது, டுவல் ஏசி வசதி இதில் இருக்குது. இது ஒரு லாங் மாடல் வெஹிக்கிள். அப்புறம் இதில் அட்ஜஸ்டபிள் சீட் வசதிகள் இருக்குது, சென்ட்ரல் லாக் வசதி இருக்குது, எலோவில் இதில் போட்டிருக்கிறாங்க, நாலு டோர் வசதி இருக்குது, குட் கண்டிஷன், வாகனம் நல்ல குட் கண்டிஷன் இருக்குது. அட்ஜஸ்டபிள் சீட் பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்ம க்ளீனாக இருக்குது. அப்புறம் கார்பெட் எல்லாமே உங்களுக்கு போட்டிருக்கிறாங்க. வேன் எந்த விதமான பெரிய பெரிய ஸ்க்ராட்ச்களும் இல்லாமல் விற்பனைக்காக நிற்கிது. சீட்ஸ் எல்லாம் பாருங்கள், உண்மையாகவே சீட்ஸ் பார்த்தோன்னா நல்லா நீட்டாக இருந்தது. உள்ள இன்டீரியர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரூஃப் எல்லாம் நல்லா க்ளீனாக இருந்தது. எந்த விதமான பெரிய பெரிய டேமேஜ்களும் இல்லாமல் விற்பனைக்கு நிற்கிது. பெரிய பெரிய டேமேஜ்கள் ஒன்றுமே இல்லை. இலங்கையில் கம்போலையில் இந்த வேன் விற்பனைக்காக நிற்கிது. இந்த வேனை விற்பனை செய்ய இருக்கிறவர் இந்த வேனுக்கு சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபத்தி ஏழு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம், sixty seven lakhs seventy five thousand இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ். இதை விற்பனை செய்கிறவரால் சொல்லப்பட்ட ப்ரைஸ். ப்ரைஸ் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற ஆட்களுக்கு இதை விற்பனை செய்கிற கண்டாக்ட் நம்பர் தாரன். நீங்கள் நேரடியாக கதைச்சு இதை விட நீங்கள் ப்ரைஸ் குறைச்சி அவர்கிட்ட எடுக்கலாம். This is not a fix price. உண்மையாகவே இப்படி ஒரு கலர், இப்படி ஒரு வேன், இப்படி ஒரு மாடல்லாம் தேடி கொண்டிருக்கிறீங்க, அதுவும் கம்போலைக்கு பக்கத்தில் இருந்தீங்கன்னு சொன்னால் நேரடியாக போய் பார்த்து அந்த வெஹிக்கிள் விற்பனை செய்வோட கதைச்சு நீங்கள் ப்ரைஸ் குறைச்சி எடுக்கலாம். லீசிங் வசதி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ என்ன சொல்கிறது, அடிக்கடி சேஞ்ச் ஆகிட்டு இருக்கிறால கரெக்டான லீசிங் வசதி தெரியலை. ஆனால் லீசிங் வசதி உங்களுக்கு இது அரேஞ்ச் பண்ணி தருவாங்க.
மறக்காமல் இப்போ இந்த பார்க்குற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொன்னால் மறக்காமல் இப்போ இருக்கா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். எதுவும் குறைகள் இருந்துன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தொடர்ந்து இப்படியான வாகனம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் அப்லோட் பண்ணி கொண்டிருப்பேன் நான்.